வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஜீ தமிழ் நடத்துகின்ற மிக பிரம்மாண்டமான பாடல் நிகழ்ச்சியான saregamapa சீனியர் season 4 தற்பொழுது மிக களை கட்டி கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கை மற்றும் ஏனைய தமிழ் மக்கள் வாழுகின்ற அனைத்து நாடுகளிலும் இந்த நிகழ்ச்சியை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு பார்க்காதவர்கள் இருக்க முடியாது என்றுதான் குறிப்பிடப்பட வேண்டும். இது தமிழ் நெஞ்சங்களை தற்பொழுது கொள்ளை கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. இந்த முறை இலங்கையில், குறிப்பாக மலையகத்திலிருந்து சென்ற indrajith அவர்கள் மிக சிறப்பாக அற்புதமான பாடல்களை பாடி வருகின்றார். எஸ்பிபியின் குரலில் உருவாகிய பாடல்களை தெரிவு செய்து மிக அழகாக அவரது குரல் மிக அழகாக பாடி அனைவரின் மனங்களிலும் இடம் பிடித்து விட்டார் என்றுதான் குறிப்பிடப்பட வேண்டும். எவ்வாறு அசானி இடம் பிடித்தாரோ அதே போல இந்திரஜித்தும் தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் குடிகொண்டு விட்டார் என்பதில் எந்த விதமான மாற்றம் கருத்தும் கிடையாது. இந்த வாரம் இந்திரஜித்தும் சௌமியாவும் இணைந்து அட்டகாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை வழங்கியுள்ளனர். கோல்டன் பர்ஃபார்மன்ஸும் நடுவர்கள் வழங்கியுள்ளார்கள். இந்த வாரம் மணிரத்னத்தின் இயக்கத்தில் உருவாகிய பிரம்மாண்டமான திரைப்படம் ரோஜா. அந்த திரைப்படத்தில் எஸ்பிபி மற்றும் சித்ரா ஆகியோர் பாடிய ருக்குமணி ருக்குமணி அக்கபக்கம் என்ன சத்தம் எனும் பாடலை பாடி அந்த மேடையே ஒரு கலக்கு கலக்கியிருப்பார்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். அரங்கத்தில் இருந்தவர்கள், நடுவர்கள், பார்வையாளர்கள் என அத்தனை பேரையும் ரசிக்க வைத்த ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்த பர்ஃபார்மன்ஸ், இந்த வார பர்ஃபார்மன்ஸ் இந்திரஜித்திற்கும் சௌமியாவிற்கும் அமைந்தது என்றே குறிப்பிட வேண்டும். பொதுவாக indrajith அவர்களுக்கு எஸ்பிபியின் பாடல்களை பாடுவதில் indrajith அவர்கள் எஸ்பிபியை தனது தந்தைக்கு நிகராக பார்த்து வருகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த வாரம் மணிரத்னத்தின் மணியான ராகங்கள் எனும் தலைப்பில் இடம்பெற்ற இந்த வார சுற்றில் எஸ்பிபியின் பாடலையே indrajith இந்த வாரம் மிக அற்புதமாக பாடியிருக்கின்றார். ருக்குமணி ருக்குமணி அக்கபக்கம் என்ன சத்தம், காது ரெண்டும் கூசுதடி கண்டுபிடி என்ன சத்தம் என்பதெல்லாம் ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸாக இந்த வாரம் அமைந்திருந்தது. அதே போல அதற்கு இணையாக நம்ம தாராபுரம் சௌமியாவும் மிக அற்புதமாக பாடியிருந்தார். சித்ரா எவ்வாறு உயிர் கொடுத்து அந்த பாடலுக்கு பாடியிருந்தாரோ அதே போல நம்ம சௌமியாவும் மிக சிறப்பாக அந்த பாடலை பாடியிருந்தார். காது ரெண்டும் கூசுதடி கண்டுபிடி என்ன சத்தம், கட்டிக்கொண்ட ஆணும் பொண்ணும் தொட்டு தரும் முத்த சத்தம், கட்டிலொன்னு விட்டு விட்டு மெட்டு கட்டும் இன்ப சத்தம், சேவலொன்னு கூவாம தீராது இந்த சத்தம், ருக்குமணி ருக்குமணி அக்கம்பக்கம் என்ன சத்தம் என அற்புதமாக இருவரும் பாடியிருந்தனர். இவர்களின் இணைப்பு அல்லது இவர்கள் சேர்ந்து பாடும் பொழுது எஸ்பிபியும் சித்ராவும் பாடியதைப் போல இருந்தது என்றுதான் குறிப்பிட வேண்டும். காரணம், அங்கு காணப்பட்ட அத்தனை பேரும் அந்த பாடலை அவ்வளவு இனிமையாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தனர். அது மட்டுமல்லாது அதற்கு இணையாக AR Rahman அந்த திரைப்படத்தில் அந்த பாடலுக்கு எவ்வாறு இசையமைத்திருந்தாலோ அதே போல அதே மெட்டில் அந்த தன்மை மாறாது அப்படியே அதற்கு மணியன்பன் இசை வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சின்னஞ்சிறு பொண்ணுக்கு ஆசை ரொம்ப இருக்கு, சீனிக்குள்ள எறும்பு மாட்டிக்கிட்ட கணக்கு, எட்டு மேல எட்டு வச்சு கட்டில் வரை நெருங்க, முத்துமணி கொலுசங்க முத்தம் வச்சு செனுங்க, உள்ளே பூ பூக்குதடி அடி உச்சி ஏன் வேர்க்குது, ஆசப்பாய் போட்டது அட அச்சம்தாள் போட்டது, ருக்குமணி ருக்குமணி அக்கம்பக்கம் என்ன சத்தம் எனும் பொழுது அந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் ஒவ்வொரு வார்த்தைகளையும் மிக நுட்பமாக இருவரும் பாடியிருந்தனர். இந்த பாடலின் இடையே வயதானவர்களின் ஒரு சில வரிகள் காணப்படும். அந்த வரிகளை அப்படியே மிக அழகாக பின்னணியிலிருந்து நமக்கு வழங்கி கொண்டிருந்தார் அங்கு நடுவர்களில் ஒருவராக கடமையாற்றிய பின்னணி பாடகி நிர்மலா அவர்கள். மேலும் அவரது பின்னணி குரலில் மெருகூட்டப்பட்டது என்றுதான் குறிப்பிடப்பட வேண்டும். சௌமியா ஊரிலிருந்து, அதாவது தாராபுரம் பகுதியிலிருந்து அந்த நிகழ்ச்சிக்கு வயதானவர்கள் வந்து இருவரையும் வாழ்த்தி அவர்களுக்கு விபூதி வைத்து பணம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தனர். அது மட்டுமல்லாது அங்கே இருந்த நடுவர்களுக்கும் விபூதி வழங்கி அவர்களையும் ஆசீர்வதித்தனர். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி இந்த வாரம் மிக அற்புதமாக காணப்பட்டது. பணத்தை கொடுக்கும் பொழுது அவர் முகத்தில் மிக சந்தோஷம் காணப்பட்டது. அது மட்டுமல்லாது அவர்கள் மிக அழகாக அந்த பாடலை பாடி கோல்டன் பர்ஃபார்மன்ஸையும் இந்த வாரம் தட்டி சென்றுள்ளனர். கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் பெறும் பொழுது இருவரின் முகத்திலும் அவ்வளவு ஒரு சந்தோஷம் காணப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இந்திரஜித்தை தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றனர் இலங்கை மக்கள். என்னடா இப்படி ஒரு பாடகர் இவ்வளவு நாட்களாக எமது மலையக பகுதிகளில் இருந்திருக்கின்றார்களே என பெருமை போற்றிக் கொள்ளும் வண்ணம் indrajith அங்கே கலக்கி கொண்டிருக்கின்றார். இது எவ்வாறாக இருப்பினும் இம்முறை indrajith ஜெயிக்க வேண்டும் என பல்வேறு இடங்களில் பூஜைகளும் ஆராதனைகளும் அது மட்டுமல்லாது நேர்த்தி கடன்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. எனவே அவ்வாறான வீடியோக்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அவ்வாறான வீடியோக்களை எமது முன்னைய பதிவுகளில் பதிவிட்டிருக்கின்றோம் என்பதனையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை காண்பதற்கு எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.